ஹைகோர்ட்டுக்கு கரீனா கபூர் வாய்தாக்கு வந்திருக்காங்க. சரி, என்ன கேஸா இருக்கும் அப்படின்னு தேடி பார்க்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிரெக்னன்சி பைபிள் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காங்க கரீனா கபூர். சரி, அதுக்கு எதுக்கு உங்க மேல கேஸ போடணும், எதுவும் சர்ச்சைக்குரிய வகையில எதுவும் எழுதிட்டாங்களா அப்படின்னு தேடி பார்க்கல அப்படி ஒன்றும் எழுத கிடையாது. அந்த புத்தகத்துல உள்ள என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, கர்ப்ப காலத்துல பெண்கள் என்னென்னலாம் செய்யணும் என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அவங்க புத்தகத்திலேயே குறிப்பிட்டிருக்காங்க, இது மதர்ஸ் மேனுவல் அப்படின்ற ஒரு வார்த்தையை. அப்புறம் எதுக்கு இவங்க கேஸ போடணும் அப்படின்னு தேடி பார்க்கல புத்தகத்துல இருக்க மேட்ருலாம் அவங்களுக்கு முக்கியம் இல்ல, புத்தகத்தோட தலைப்பு தான் முக்கியமா. பிரெக்னன்சி பைபிள் அப்படின்னு போட்டிருக்கு. பைபிள்னா கிறிஸ்தவர்களோட புனித நூலா, அந்த வார்த்தையை பயன்படுத்திக்க கூடாது, அந்த வார்த்தையை கொச்சப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. ஏன்டா கற்பம் வந்து புனிதமானது கிடையாதா? சரி, அதெல்லாம் விடுவோம். இதே அவங்க பிரெக்னன்சி கீதா, பிரெக்னன்சி இதிகாஸ் அப்படின்னு புத்தக பேர் எழுதி நாங்க போய் கேஸை கொடுத்துருந்தோம்னா, பார்த்தீங்களா இவங்களோட மத வெறிய, ஒரு நல்ல புக்கை எப்படி கேவலப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எங்களுக்கு வந்தா மத வெறி, அவங்களுக்கு வந்தா அது மத உரிமை, அதனால கேஸை போட்டாங்களாம். இப்படி பார்த்தா நாங்க விஜய் மேல கேஸை போடணும். புதிய கீதை அப்படின்னு ஒரு படம் எடுத்தாங்க. கீதைன்றது என்னது? பகவத்கீதையோடது. ரெண்டாவது அந்த கஞ்சா கவிஞ வைரமுத்து மேல கேஸை போடணும். காரணம் என்ன? கள்ளிக்காட்டு இதிகாசம் அப்படின்னு புக் எழுதியிருக்கேன். இதிகாசம்ன்றது எங்க புனித நூல் அப்படி நாங்க கேஸை போடுவோமா? அப்படிலாம் பைத்தியக்காரத்தனமா நாங்க பண்ண மாட்டோம்.